அமீரக எமிரேட்களில் ஒன்றான ராசல் கைமாவில் தொழிலாளர்களுக்கென புதிய சம்பள அட்டை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறைந்த வருமானம் பெறுபவர்கள் வங்கிக் கணக்கு தொடராமலே இந்த பணத்தை நிர்வகிக்க முடியும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். எனவே C3 பே எனப்படும் இந்த ஊதிய அட்டை மூலம் ராசல் கைமா எமிரேட்டில் உள்ள தொழிலாளர்கள் தங்கள் சம்பளத்திற்காக வங்கிக் கணக்கை திறக்க வேண்டிய அவசியமில்லை. இதற்காக ராசல் கைமா பொருளாதார மண்டலம் மற்றும் உலகளாவிய கட்டண தீர்வு வழங்குநரான ஈடன் ரெட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை அடுத்து தற்போது இந்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. எனவே தொழிலாளர்கள் தங்களது சம்பளத்தை நேரடியாக இந்த ஊதிய அட்டையில் பெறலாம் மற்றும் வங்கிக் கணக்கு இல்லாமல் ஏடிஎம்கள், கடைகள் மற்றும் ஆன்லைனில் எளிதாக பயன்படுத்தலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இது குறித்து ஈடன் ரெட் நிறுவனத்தின் CEO கூறுகையில், இந்த ஊதிய அட்டை நம்பகமான நிதி கருவி என்று கூறியதுடன் இது அனைத்து ஊழியர்களும் தங்கள் தினசரி பரிவர்த்தனைகளை எளிதாகவும் திறமையாகவும் நிர்வகிக்க உதவுகிறது என்று அவர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.